உழவு தொழிலிலே விவசாய பணிகளிலே துணை புரியக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி பாராட்டுவது ஒன்று. அதன் பிறகு உழவர் தினம் என்கின்ற அடிப்படையிலே உழவர் பெருமக்களையும் நன்றியோடு நினைவு கூறுகின்ற ஒரு பெருவிழா. இது ஒரு நன்றியினுடைய விழா. இயற்கைக்கும் உழவர்களுக்கும் அவர்களோடு உழைக்கக்கூடிய அந்த கால்நடைகளுக்கும் நன்றி பாராட்டுகின்ற பெருவிழா. இந்த பெருவிழாவோடு சேர்ந்து தமிழ் சமூகம் கொண்டாடுகின்ற மற்றொரு விழா என்பதுதான் திருவள்ளுவர் தினம். இந்த திருவள்ளுவர் தினத்தையும் சேர்த்து நாம் கொண்டாடுகிறோம் என்பது நம்முடைய தமிழ் சமூகத்தினுடைய அடையாளத்தை தூக்கி பிடிக்கிறோம் என்ற அர்த்தம். எனவே திருவள்ளுவர் என்று சொல்லும்போது தமிழுக்கான ஒரு அடையாளம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சமூகமும் தனக்கென்று ஒரு அடையாளத்தை வைத்திருக்கும். தமிழ் சமூகத்துக்கான ஒரு அடையாளம் என்பது திருவள்ளுவர். ஏனென்றால் 2000 வருஷத்துக்கு முன்பு, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அன்றைய காலத்துல உலகத்துல இருந்த கிரேக்க ரோமானிய இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பார்த்தால் அந்த இலக்கியங்கள் எல்லாம், கிரேக்க ரோமானிய இலக்கியங்கள் எல்லாம் உடைய போக்கு வேறு விதமாக இருந்தது. ஆனால் அதே காலத்திற்கு சமகாலமாக இருந்த திருக்குறளை ஒப்பிட்டு பார்த்தால் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைவரும் பிறப்பால் சமம் என்கின்ற சமத்துவ கோட்பாட்டை பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்று எடுத்து முழங்கிய ஒரு சமத்துவ போராளி என்று சொல்வதாக இருந்தால் திருவள்ளுவரை சொல்லலாம். ஆக திருவள்ளுவர் இரண்டு அடியிலே இந்த உலகத்தை அளந்தவன் என்று சொல்லலாம். ஈரடியில் உலகம் அளந்த மகான் என்று சொல்வதாக இருந்தால் சொல்லலாம். ஆக அப்படி இருக்கக்கூடிய ஒரு திருவள்ளுவர் நம் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளம். எனவே இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையிலே நாம் அனைவரும் அதற்கு நிகராக மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டியது நம்முடைய தலைமகனாக, தமிழ் சமூகத்தின் தலைமகனாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர். எனவே அந்த திருவள்ளுவர் எழுதிய எழுத்துக்கள் தான் அவரை உயர்த்தி காட்டியது. திருவள்ளுவர் எழுதியிருக்கக்கூடிய திருக்குறள், அதிலே அவர் பேசியிருக்கக்கூடிய அறம்பொருள் இன்பம் என்கின்ற அந்த கருத்துக்கள் தான் இன்றைக்கு உலகம் கண்டு வியக்கிறது. உலகத்திலே பைபிளுக்கு அடுத்தபடியாக கிறிஸ்தவர்களுடைய நூல்தான், புனித நூலாகிய பைபிள் தான் அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஆனால் அந்த பைபிளுக்கு அடுத்தபடியாக உலகத்திலே மிக அதிகமான மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல் என்றால் அது நம்முடைய திருக்குறள் என்பது நமக்கு பெருமை. ஏனென்றால் உலகம் அந்த கருத்தை எல்லாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் இந்த நாளிலே உறுதி ஏற்போம். திருவள்ளுவரை போற்றுவது மட்டுமல்ல, அந்த திருக்குறளில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நம் வாழ்க்கையிலே நாம் பின்பற்றினால் இந்த உலகமே நம்முடைய வசப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இங்கே முன்னே அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு குழந்தைகளே, உங்களை உருவாக்குகின்ற வேலையை உங்கள் ஆசிரியர், தலைமை ஆசிரியர், இரண்டு ஆசிரியர் பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுடைய முதல் வேலை என்பது படிக்கிற வேலை தான். படிக்கிறீங்க, நாளைக்கு என்ன ஆகணும்? பெரிய ஆளாயிரும். சரியா? பெரிய ஆளா இந்த ஊர்ல இருந்து என்ன செய்யணும்? நீங்களும் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களாக வரணும். நல்ல நல்ல பெரிய பெரிய வேலைகளில் இருக்கணும். சரியா? அதுக்கேற்ற மாதிரி நல்லா படிக்கணும் என்கின்ற வாழ்த்தை சொல்லி முன்மொழிகிறேன். எங்களுடைய மாணவர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற கருத்து என்பது, இந்த விரிவாக்கத்துறை செயல்பாடு என்பது உங்களுக்கு ஒரு சுமையாக கூட தெரியலாம். ஆனால் நிச்சயமாக இது உங்களை இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டும். தந்தை அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். நான் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியிலே படித்த காலத்தில் உங்களுக்கு இங்கே ஷெப்பர்ட் என்று இருப்பது போல பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த விரிவாக்கத்துறையினுடைய துறைக்கு பெயர் ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய துறை தொடங்கப்பட்ட போது தந்தை அவர்கள்தான் அங்கே இயக்குநராக இருந்தார்கள். அந்த தந்தை அவர்கள் இயக்குநராக தொடங்கிய காலத்துல முதல் செட்டு நாங்க தான் அப்போ வந்து ஃபர்ஸ்ட் செட்டு ஷெப்பர்டுடைய அங்கே ஸ்டாண்டர்ட் ப்ரோக்ராமுடைய முதல் செட் வந்து அப்போ நாங்க தான் இருந்தோம். எங்க வகுப்பை பொறுத்த வரைக்கும் அப்போ அந்த ஆண்டுல இரண்டாம் ஆண்டுல அந்த இந்த பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கான அவார்டு கொடுக்கும் போது அந்த விருதை நான் பெற்றேன். ஏனென்றால் கிராமத்தில் ஆக்டிவிட்டியில இருந்தாங்க. ஆனா தந்தை அவர்கள் நினைத்து பார்க்கிறேன், அன்றைக்கு நான் மாணவராகத்தான் இருந்தேன். தந்தை அவர்கள் தான் அன்றைக்கு இயக்குனர். அன்றைக்கு தந்தை இளமையாக இருந்தார். இன்னைக்கு இளமையா தான் இருக்கிறாரு. அன்றைக்கு அவ்வளவு வேலைகளை செய்வாங்க ஃபாதர். ஆமா, அப்போ அப்படியெல்லாம் போய் கொண்டிருந்த காலம். எனவே நிச்சயமாக நினைத்து பார்க்கிறேன், அந்த கிராமத்து மக்களோடு சேர்ந்து பணியாற்றிய அனுபவம் தான் நமக்கு கிராமத்தை கற்றுக் கொடுக்கும். எனவே மாணவர்களே, நாமும் கிராமத்திலிருந்து தான் பிறந்திருக்கிறோம். நம்முடைய மக்களை நேசிப்போம். அந்த மக்களை நேசிப்பதற்கு நாம் மக்களை வாசிக்க வேண்டும். அதற்கு இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும் என்று சொல்லி உங்களுடைய பணி தொடரட்டும். நம்முடைய மக்களையும் நம்முடைய மண்ணையும் நம்முடைய தமிழ் மொழியையும் நாம் தொடர்ந்து நேசிப்போம். நன்றி, வணக்கம்.
சிறந்த முறையிலே ஒரு தலைமையுரையாற்றிய நம்முடைய துறை தலைவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றார்ந்த நன்றி.
சார், அந்த ஹெச்எம் வந்து பிள்ளைங்கள எடுக்காதீங்கங்கிறாங்க.
ஆமாம், அதோட வச்சு தான் நம்ம இது பண்ணோன்னா இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே எடுத்துருங்க.
இந்நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் ஊரினுடைய தலைவர் திருவாளர் முத்துராம் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
ஸ்டூடெண்ட்ஸ்.
இன்னைக்கு நாங்க எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நாங்க எல்லாருமே ஒரு வகையான கிராமத்துல இருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு அந்த கல்வியை கொடுத்தது ஒரு சில குருக்கள், ஒரு சில மிகப்பெரிய நபர்களால் நாங்கள் கற்றுக்கொண்டதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களை ஒரு சிறந்த தலைவர்களாக உருவாக்குவதற்காகவும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்களுடைய தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியினுடைய விரிவாக்கத்துறையினுடைய இயக்குனர் அருள் முனைவர் சகாயராஜ் தேசா அவர்களை ஆசி உரை மற்றும் பொங்கல் சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
எனக்கு ஆசிரியர் சொன்ன பிறகுதான் ரொம்ப இப்பதான் யோசிச்சேன், இவரை எங்கேயோ பார்த்துருக்கோமே பார்த்துருக்கோமே யோசிச்சுட்டே இருக்கேன். இவருக்கும் நமக்கு சம்மந்தம் இருக்காது, ஆனா என்னையும் எங்கேயோ பார்த்துருக்கோமே. இப்பதான் அந்த சீக்ரெட் எனக்கு தெரிஞ்சிருக்கு. இதுவரை அவர் எனக்கு சொல்லவே இல்லை.
மகாதேவன் மகாத்மா செட்
அப்படியா? ஐயோ அப்பா, அந்த செட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச செட்டு. அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் அவங்க தான் அந்த. ஏன்னா அங்கே வந்து செப்பர்டு மாடல் தான் பண்ண பார்த்தோம். அப்போ நான் தான் 93 அப்போ தான் ஆர்டினேஷன் வாங்கி குருப்பட்டம் வாங்கி அப்படியே வர்றேன். வரும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் அந்த அசைன்மெண்ட் தான் கொடுத்துருந்தாங்க. அது பாளையங்கோட்டையில் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பயமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் திருநெல்வேலி ஏரியா எப்படிப்பட்ட ஏரியா அப்படின்னு சொல்லி அங்கே கொஞ்சம் எதிர்ப்புகள் இருக்கும். பசங்க வந்து எப்படி இருப்பாங்க, பெரிய பெரிய கவலைகளோடு இருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து தான் இருந்தோம். இவங்க எப்போ எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், மற்றவங்ககிட்டலாம் பேசிட்டு இருக்கும்போதெல்லாம் பயமாகவே இருக்கும். நிர்வாகத்தில் பேசினா சொல்லுவாங்க, பார்த்து செய்யுங்க பார்த்து செய்யுங்க அப்படிம்பாங்க. ஊரில் பெரியவங்க யார்கிட்டயா போய் பேச சொன்னாலும் பிள்ளைங்களா பசங்களா எப்படி இங்கே வருவாங்க அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பசங்கிட்ட போய் நான் பேசுகிறேன் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. அது குறிப்பாக கிளாஸ் கிளாஸாக போய் பேசுகிறேன். அங்கே வந்து செகண்ட் இயர்ஸ் மட்டும்தான் போவாங்க. அதனால செகண்ட் இயர்ஸ் கிளாஸை ஃபுல்லாக முதல்ல கவர் பண்ணேன். அங்கே போன பிறகு தான் எனக்கு எனர்ஜி. அவங்களுக்கு இதை பற்றி விளக்கின பிறகு, ஃபாதர் நாங்கள் உங்களோட நிற்கிறோம், என்ன வேணாலும் உங்களுக்காக நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதில் இவர் சொன்ன அந்த ரெண்டு நேம், அந்த பையங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்கள நினைச்சாலே இன்னும் எங்களுக்கு வந்து அது காலேஜே அதிரும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த பேட்சில் இருக்கிறாரு. அந்த சார் வந்து இங்கே நம்ம கல்லூரியில் இருக்கிறாரு. அவர் கூட இன்னைக்கு இந்த ஒரே மேடையில் நான் உட்கார்ந்துருக்கிறேன். அதுவும் தமிழ்துறையோட இந்த பொங்கல் விழாவை ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு ஒரு 10 இடத்துல 10க்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க இன்னைக்கு நம்ம பையன் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எடுத்த உடனே உங்க டிபார்ட்மெண்ட் தான் எல்லாரும் இருக்கிற பேர் எல்லாரும் ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி பிளான்லாம் வரும்போது எடுத்த உடனே உங்களுக்கு தான் வந்திருக்கிறேன். அதுவும் தமிழ் துறையில திருக்குறளை முன்னிலை படுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அருமையான ஒரு சூழல் சூப்பரா இருக்குது. எனக்கு இந்த இடம் பிடிச்சிருக்குது. நல்ல வேளை நம்ம ஸ்கூல்ல வைக்கல. ஸ்கூல்ல வந்து சில சில ப்ராக்டிக்கல் ரீசனாக சொன்னா கூட எனக்கு இயற்கையால இந்த இடத்துல இருக்கிறதா சூப்பரான இடம். இந்த சூரிய பகவான் இருக்கிறாங்க, நிலம் இருக்குது, இங்க வந்து பெண்கள் வந்து இந்த இதுல இருக்கிறாங்க, நம்ம மாணவர்கள் இருக்கிறாங்க, எல்லாமே இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு சூழல். அதனால வந்து ஏதோ இது நினைச்சு நடக்கல, அது அதுவாக நடந்திருக்குது.
எல்லாத்துக்கும் நான் சிறப்பாக நன்றி சொல்றேன். இந்த பொங்கல் விழா வந்து நமக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விழா. தமிழருக்குன்று இருக்கிற ஒரே ஒரு விழா இந்த விழா தான். வேற எந்த விழாவும் நமக்கு கிடையாது. தீபாவளி அது இதெல்லாம் சொல்லிங்கன்னா அந்த தீபாவளிக்கெல்லாம் நிறைய பின்னணிகள் இருக்குது. அந்த பின்னணியில பார்க்கும்போது நம்ம தமிழுக்குள்ள திருவிழா கிடையாது. ஆனால் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே ஒரு திருவிழா தமிழர்களுக்கு அப்படின்னு சொன்னா அது பொங்கல் விழா மட்டும்தான். அந்த பொங்கல் விழாவை முதல் முதலாவதாக கண்டுபிடிச்சி ஊருக்கு உலகத்துக்கு தெரிகிறபடி இப்ப நம்ம மிருகங்களை கொண்டாட வேண்டும், சூரிய பகவானை கொண்டாட வேண்டும், நிலத்தை கொண்டாட வேண்டும், விவசாயத்தை கொண்டாட வேண்டும் என்றெல்லாம் இப்ப முதல் முதலாக ஊருக்கு உலகத்துக்கே சொன்னது தமிழ் இனம்தான். வேற யாருமே இதை நினைச்சு பார்க்கல. ஏன்னா விவசாயமே நம்ம தான் கற்றுக் கொடுத்தது. தமிழ் இனம் தான் விவசாயமே செய்ய கற்றுக் கொடுத்தது. அவங்க தான் இந்த பல வியாபாரங்களை சொல்லி கொடுத்தது அவங்க தான். நிறைய ஸ்கில்டு ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இனம் தான் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து 2000 ஆண்டா, 3000 ஆண்டா, 5000 ஆண்டா, 50,000 ஆண்டான்னு சொல்றாங்க. இப்ப 50,000 ஆண்டுக்கு முன்னாடி பிறந்த ஒரு மொழி, அது பேசிய இனம், அது ஊர் எங்கும் இந்த தமிழ்நாடு ஸ்டேட்ல கிடையாது, தமிழ்நாடு ஸ்டேட்டு கிடையாது, இந்தியாவில் கிடையாது, இந்தியாவை தாண்டி ஆசியா உலகெங்கும் பரவி இருந்த ஒரு இனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழர்களுடைய பாரம்பரிய வீச்சு பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு அதெல்லாம் கூனி குறுகி இன்னைக்கு ஒரு மாதிரி நம்மளே தமிழ் பேசுறதுக்கு பயப்படுறோம், நம்ம விரும்புறது இல்லை, நம்ம வேற மொழியை கத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறோம், இதுல வேலை கிடைக்காது, இப்படிலாம் சொல்லி நம்மளை வந்து என்ன செய்யறாங்க, அப்படியே நம்மளை வந்து இது பண்ணிட்டாங்க. பட் நீங்க தமிழ் துறையில வந்து படிக்க வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப பெருமையா நான் பாக்குறேன். இன்னைக்கு இந்த மொழி வளர்ச்சியில் தான் நம்ம இன வளர்ச்சியும் இருக்கு. இந்த இன வளர்ச்சியும் மொழி வளர்ச்சியும் இணையும் போதுதான் இந்த நில வளர்ச்சியும் வரும். மீண்டும் நம்ம எல்லாத்தையும் உருவாக்க முடியும். நம்முடைய அரசியல், நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய விவசாயம் எல்லாமே அழிந்து விட்ட ஒரு சூழல் அதுக்கு இருக்கு. மொழி எல்லாமே அழிந்து விட்டது. இந்த நேரத்துல மீண்டும் அதை உருவாக்கப்படுவதற்கு இது ஒரு சின்ன ஒரு அடையாளம். இது ஒரு சின்ன அடையாளம். நீங்க எல்லாம் வந்து சேர்ந்து இப்படி பொங்கல் கொண்டாடுறது இதெல்லாம் நம்ம நினைவுபடுத்தணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. இந்த வரலாற்றில் நாங்களும் இருக்கின்றோம். இந்த தொய்வை, இதுல வந்து சில தொய்வுகள் நடந்திருக்கலாம், ஆனா நாங்க விட மாட்டோம், நாங்களும் இருப்போம். நான் வந்த உடனே பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, நான் கேட்டேன் ஊர்ல ஏதாவது கொண்டாடுவாங்களான்னு கேட்டேன். ஊர்ல தான் வழக்கமா கொண்டாடுவோம். நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பாத்தீங்களா என்னன்னு தெரியல. நாங்களாம் இருக்கும்போது பொங்கல் அப்படின்னா எல்லா ஊர்லயும் ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும். போட்டி போட்டு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருப்போம். கபடி விளையாடுவாங்க, இந்த கயிறு கட்டி விளையாடுவாங்க, பானை அடிப்பாங்க, எல்லாமே நடக்கும். நாங்க ஸ்டாண்டு ஆரம்பிக்கிற 93ல இவங்கெல்லாம் மாணவர்களா இருக்கும்போது அங்க கூட எல்லா வில்லேஜ்லயும் நடத்துவோம். அந்த இது அடிக்கிறது, கபடி, அந்த மாதிரி போட்டி நிறைய அது ஒரு எலாபரேட் ஃபங்க்ஷனாக நம்ம நீங்க எல்லாம் குறைஞ்சி குறைஞ்சி இப்ப ஊர்ல நம்ம அதிகமா கொண்டாடுறதே இல்லை அப்படிங்கிறாங்க. ஊர்ல கொண்டாடுறதை விட்டுட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில மீண்டும் நம்ம கொண்டாடுறோம். இந்த ஷெப்பர்டு துறை வழியாக நீங்க உங்களுடைய துறை சார்ந்த நிலையில் இது அருமையான ஒரு சின்ன விழாவாக இருந்தாலும் இயற்கை சூழ்ந்த ஒரு நிலையில எனக்கு இந்த வந்தோடனே இந்த மரத்தை பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, அதிசயமா இருக்குது. எல்லா ஊர்லயும் மரத்தை வெட்டிட்டாங்க. குறிப்பா இந்த மாதிரி மரங்கள்லாம் வெட்டிடுவாங்க. இது வந்து சாமி இருக்குது இருந்து வச்சு சில ஊர்களில் வச்சிருப்பாங்க ஒழிய நிறைய ஊர்ல வெட்டிடுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் நிறைய வேர் விடும், அந்த வேர் போய் நம்ம வீட்டுல இடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆலமரம், அத்தி மரம், அரச மரம் எல்லாத்தையும் வெட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா இங்கதான் ஆக்சிஜன் நிறைய நிரம்பி இருக்கு. இப்ப இந்த மரத்தடியில நீங்க இப்படி அருமையான ஒரு திட்டு வேற கட்டி கொடுத்துருக்காங்க. இதை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆ, அதை முடிச்சுட்டு வரணுமா? ஆ ஓகே. ஆ ஓகே. ஆ ஓகே, ஏதோ கூடுறாங்க வாங்க. இந்த ஒரு சூழல் வந்து இன்னைக்கு பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க.
தம்பி அமைதியா இருங்க.
இந்த ஒரு அருமையான இந்த வரலாற்று நிகழ்வை, இந்த வரலாற்றினை, இந்த பாரம்பரியத்தை நம்ம வந்து என்ன செய்யணும், we should pass it on to another generation. அதான் இந்த பிள்ளைங்களை நம்ம முன்னாடி வச்சு நீங்க பண்ற எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கலாம். நீங்க பண்ற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே, ஓ இப்படிதான் பொங்கல் கொண்டாடணுமோ. ஏன்னா அந்த ஊர்ல இல்ல அந்த பொங்கல் நிகழ்ச்சி இல்லை, வீட்டுல வேணா கொண்டாடிட்டு இருப்பாங்க, தனித்தனியா கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு காமனான ப்ரோக்ராம் அந்தந்த ஊர்கள்ல எல்லாரும் கொண்டாடி கலை நிகழ்ச்சி நடத்தி, போட்டிகள் நடத்தி, ஆண்கள் பெண்கள் இணைந்து செயல்படுத்துறது தான் அந்த பொங்கல். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பாரம்பரியத்தை வந்து அழித்து விட்டோம், குறைஞ்சிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டோம். ஆனா இன்னைக்கு மீண்டும் அதை நாம் மீண்டும் மீட்டு உருவாக்கம் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையில இன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இந்த ஒரு சிறிய நிகழ்ச்சி அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதனால வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு இந்த ஊரில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த சூழலில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. விவசாயத்தை காக்க வேண்டும், உழவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா சோறு அவன் தான் கொடுப்பான். எல்லாரும் வேலைக்கு போயிட்டோம், எல்லாரும் வந்து ஃபேக்டரி இண்டஸ்ட்ரிக்குள்ள போய் வேலைக்கு போயிட்டோம். அது மாதிரி எல்லாரும் கம்ப்யூட்டர்ல போயிட்டோம் அப்படின்னா யார் வேலை செய்யறது விவசாயம்? நம்ம ஊர்ல எல்லாரும் வந்து பக்கத்துல இருக்க தொழிற்சாலைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், நல்லது போட்டோம். ஆனா விவசாயம் வந்து நெக்லெக்ட் ஆகுது. இன்னைக்கு விவசாயத்தை வந்து என்ன செய்யறோம், மெல்ல மெல்ல கைவிட்டுருக்கோம். அந்த விவசாயம் கைவிடுறோம் அப்படின்னு சொன்னா சாப்பாடு கிடையாது. நீ எங்க போனாலும் சாப்பாடு தான் ரொம்ப பெரிய விஷயம். நீ ஆகாயத்துல பறக்கலாம், நீ பெரிய பெரிய இதுல போகலாம், எங்க இருந்தாலுமே சாப்பாடு தான். சாப்பாடை கொடுக்க போறது யாரு? யாரு கொடுப்பா? உழவர்கள் தான் கொடுப்பாங்க.
உழவர்கள் தான் தருவாங்க, விவசாயிகள் தான் தருவாங்க. அவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லுகின்ற நாள். அவர்களுக்கு நன்றி சொல்ற நாள். இந்த உழவர்களையும் கிராமத்து மக்களையும் விவசாயத்தையும், அதை விட நம்மை சுற்றி இருக்கின்ற மிருகங்கள், என்ன நம்ம பாருங்க, மாடு, ஆடு, இன்னைக்கு நிறைய ஆடுகள்லாம் போயிட்டு இருக்கு. நான் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க மாடுகள்லாம் இந்த அங்கங்க நிக்குது. இவங்கெல்லாம் நமக்கு வந்து இந்த விவசாயத்துக்கு துணை செய்கின்றன. அதனால எல்லாவற்றையும் கருவிகள், விவசாய கருவிகள், விவசாயத்துக்கு பயன்படுத்துகின்ற மிருகங்கள், விவசாயிகள், நமக்கு உறுதுணையா இருக்கிற சூரிய பகவான், நிலம், எல்லாவற்றையும் இன்றைக்கு வந்து என்ன செய்யறோம்? சேர்த்து நன்றியாக இதை கொண்டாடுறது தான் இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது. இந்த விழா வந்து நாம தொடர்ந்து செய்ய வேண்டும், நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டும். இது தமிழரின் திருவிழா, தமிழரை போற்றி புகழ்கின்ற ஒரு நேரம். அந்த அருமையான நேரத்தில் இந்த விழாவை இங்கே நீங்க நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இதை ஏற்பாடு செய்த மாணவர்களுக்கும் மாணவியர்களுக்கும், இன்னும் இந்த ஊர் மக்களுக்கும், நம்முடைய ஒருங்கிணைப்பாளர் கிறிஸ்டோபர் அவர்களுக்கும், இங்கு இருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், தலைவர்கள், குறிப்பாக உங்களுடைய துறை தலைவர் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த பொங்கல் நிகழ்ச்சியை
இன்னும் போடுங்க. அரிசியை தண்ணி எடுக்கணும்.
தண்ணி எடு. கரண்டில.
இல்லை சார், தெரியாம வந்தால் தான் ஆரம்பிக்கும். ம் ம் அரிசியை போடுங்க. அரிசியெல்லாம் தண்ணி எடுக்கணும் சார். டீ போகிறப்ப பொங்குது இல்லை.
பாத்திரத்தை எங்கிட்டு தள்ளி ஜி.
சார் இப்படி வச்சு எடுத்துட்டீங்கன்னா எல்லாம் அந்த குழந்தை இவங்களா விழுவாங்க. கொடு.
ஒருத்தன் இதில் விடுவாங்க.
பழனிவேல் சார் போட்டிருக்கேன்.
சார் நீங்க ஒரு கரண்டி போடுங்க சார்.
சார் அப்படியே கொடுங்க, நான் போட்டுக்கிறேன். அழுக்கா இருக்குடா கையி.
இவங்களெல்லாம் இங்கிட்டு போங்க சொல்கிறேன் சார். இவங்களெல்லாம் பசங்களை
டேய் நீங்க எப்படி போய் நில்லுங்கடா, வீடியோ வந்தாதான் எடுத்துட்டாரு.
அங்கிட்டு போங்க, அப்போ தான் தெரியும். அங்கிட்டு போனீங்கன்னா தான் எடுக்க முடியும்.
போட்டோ பழனி சார் இப்படி இப்படி பழனி சார் இப்படி. ஆ ஆ ஓகேங்க சார், ஓகேங்க சார். போங்கடா எல்லாம் போய் போடுங்க. ஆ போடுங்கம்மா, போடுங்க போடுங்கம்மா, போடு போங்கடா.
அரிசி எவ்வளோ எடுத்தீங்கம்மா?
டீச்சர் நீங்க போங்க போங்க போங்க.
எத்தனை ரூபா அரிசி?
எப்பா இது ஆனி ஆனி சாப்பிட்றதுக்கா கூப்பிட்டேன், நான் போய் போடுங்க அரிசியை.
2 கிலோ தான் வேணும். 5 கிலோ சாப்பிட்றதுக்கு இங்கே பிள்ளை இங்கே இருக்கு.
அதாவது நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு, இந்த ஊர்ல என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க, உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்காருங்க வந்தாங்க அப்படின்னுவாங்க. நாளைக்கு அவர்கிட்ட தான் போய் நிக்கணும் மார்க்கெட். பிரைஸ் திங்ஸ் எல்லாம் ரெடியா வச்சிருக்கல, போடா நீ போய் போடுறா, வரமாட்டேங்கிறாங்க. போய் போய் வாங்குடா. எப்பா எல்லாம் இங்கிட்டு பாருங்க.
ஓகே ஆஷிக், ஸ்டார்ட் பண்ணு ப்ரோக்ராம்.
இயற்கை நிழலிலே எங்களுடைய மேலசக்குடி கிராமத்தில் உள்ள எங்கள் பள்ளிக்கு பொங்கல் விழாவிற்காக வருகை தந்துள்ள புனித வளனார் கல்லூரியினுடைய தமிழ்துறை மாணவ செல்வங்களே, மிக அருமையான ஒரு பொங்கல் விழா ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கையில் இந்த விழாவிற்கு வருகை புரிந்து தலைமை வகித்துக் கொண்டிருக்கும் நமது வளனார் கல்லூரியினுடைய விரிவாக்கத்துறை செப்பேடு துறையினுடைய இயக்குனர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருள் திரு சகாயராஜ் அருள் தந்தை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவருக்கு நமது பள்ளியின் சார்பாக நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
சார் இங்கே பாருங்க. மேடம் மேடம் இங்கே பாருங்க. ஃபாதர்
அடுத்ததாக வளனார் கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் கருத்து செறிவோடு நமக்கெல்லாம் சொற்பொழிவாற்றிய முனைவர் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக பெருமிதம் படுத்துவதற்காக பொன்னாடை போர்த்தி வருகிறார்.
சார் இங்கே பாருங்க.
அடுத்த நிகழ்வாக நமது வளனார் கல்லூரியினுடைய ERP நிர்வாக இணை நிர்வாகி என்னுடைய நண்பருமான என்னுடைய பள்ளியினுடைய சீனியர் திரு ரொசாரியா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்களே போட்டுங்க.
அதான் அதுதான் எல்லாத்தையும்
கவனிப்பா.
இன்று எங்கள் பள்ளிக்கு வருகை தந்திருக்கும் செப்பேடு இயக்குனர் ஐயா அவர்களையும் மற்றும் தமிழ் பேராசிரியர் ஐயா அவர்களையும் மற்றும் அங்கு பணிபுரியும் ஆசிரியர் அவர்களையும் இத்தனை செயல்பாடுகளையும் ஏற்படுத்தி கொடுத்த ராஜா சார் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் கல்லூரி மாணவர்கள் அவர்களையும் எம் பள்ளி மாணவி அவர்களையும் உடன் பயிலும் ஆசிரியர் அவர்களையும் எங்கள் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த கல்லூரி செப்பேடு நிறுவனத்திலிருந்து எம் பள்ளிக்கு நிறைய சலுகைகள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதை கூற விரும்புகிறேன். இருந்தாலும் இப்பொழுது பள்ளியில் வைத்து இந்த விழாவை கொண்டாட முடியவில்லை என்பது எங்களோட வருத்தமாக இருக்கிறது. எங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு அடிப்படை தேவைகளை நிறையா பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கும் என் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும் நிறைய தேவைகள்லாம் இருக்கு. அடிக்கடி எங்களுடைய பள்ளியினுடைய தேவைகளை தொடர்ந்து பூர்த்தி செய்வதற்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யும்படியும் பணியன்போடு வேண்டுகிறோம். அது செஞ்சிரும். அது செஞ்சிரும்.
வதக்க வேண்டியதில்லை, வதக்கணும் முறையா.
அந்த அன்பின் சிறிய வெளிப்பாடாக மாணவர்கள்
அரிசி இன்னும் போடலையே, இன்னும் அரிசியெல்லாம் இருக்கு. தம்பி தம்பி இதை தூக்கியா அப்படியே
பரிசினை வழங்க அருள்மிகு இறை
வாங்க வாங்க வாங்க, தூக்கி கட்டுங்க.